வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து Commercial complex பார்க்குறோம். இது வந்து erodecityயில் NMS compound. Textile business பண்ணுறவங்களுக்கு மிக மிக அற்புதமான இடம். சுற்றி கடைவீதி எல்லாமே ஜவுளி வியாபாரம் பண்ணுற இடத்துல NMS compound main road பேஸில் 25 அடி தார் ரோடு பேஸில் இருக்குங்க. இது வந்து 621 சதுரடி, ஒரு சைடு 51 52, அகலம் 12, கிழக்கு பார்த்த திசை, கிழக்கு பார்த்த வாசல். இதில் வாடகை ரெண்டல் வந்து மாதம் 30,000 ரூபா ரெவன்யூ வந்துட்டு இருந்துச்சு. இப்போ காலியாக இருக்குது. இது வந்து சேல்ஸ்க்கு இருக்குது. இது விலை 1 கோடி ரூபா சொல்கிறாங்க. NMS காம்பவுண்டில் இருக்குங்க. 621 சதுரடி. தேவைப்படுறவங்க டிஸ்பிளேயில் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டல் இன்கமுக்கு அருமையான இடம். கடைவீதி லைனு, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல இந்த காம்ப்ளெக்ஸ் இருக்குது. G+3 type building. இது வந்து 3 அடுக்காக இருக்குதுங்க. முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.